Sundaralingam காலையில் தன் வீட்டு வாசலிலேயே குத்தப்பட்டார். கோர்ட் விடுமுறை நாள். பெசன்ட் நகர் வீட்டில் காலை நிதானமாகவே எழுந்திருந்து தோட்டத்துக்கு நீர் இறைத்து காஃபி சாப்பிடுகையில் ஹிந்துவில் விளையாட்டு பக்க ஓரத்தில் யார் இறந்தார்கள் என்பதை முதலில் பார்த்துவிட்டு முன்பக்கத்துக்கு வந்தார். பொடி எழுத்தில் காலமானவர்களின் வயதையெல்லாம் தன் வயதுடன் ஒப்பிடுவது வழக்கம். காஃபி குடித்துவிட்டு வராந்தா பிரம்பு நாற்காலியில் இருந்து எழுந்தபோது அந்த அந்நியன் அணுகினான். நாய் குரைக்கும். இன்று மரகதம் அதை வாக் அழைத்து போயிருந்தாள். போன வாரம்தான் பாதுகாப்புக்காக பாரி ஏஜென்சியிலிருந்து ஒரு ஆள் போட்டிருந்தார். அவன் மரகதத்துடன் போயிருந்தான். கவனக்குறைவான வேளை. வலுவான இரும்பு கதவு தாளிடாமல் இருந்தது. தள்ளி திறந்து வந்தான். குறுகிய சமயத்தில் அவன் நடுத்தர வயது, சதுர முகம், மாநிறம், காலர் இல்லாத சட்டை, அதனுள் தெரிந்த சங்கிலி, மீசை, ஏன் அடர்த்தியான காதோர முடியை கூட கவனித்தார். ஒரு விதத்தில் இவனை உள்மனதில் எதிர்பார்த்திருந்தாரோ? யாருப்பா? சார பார்க்கணும். என்ன விஷயமா? கேஸ் விஷயமா? அதுக்கெல்லாம் தம்பு செட்டி தெருவுல இருந்து ஆபீஸ் இருக்குதுப்பா, அங்க வா என்று சொல்லி முடிப்பதற்குள் அவன் ஒளித்து வைத்து இருந்த இரண்டு ஆயுதங்களை முதுகு பக்கத்தில் இருந்து எடுப்பதை பார்த்தார். வாசலில் ஆட்டோ ரிக்ஷா என்ஜின் அணைக்காமல் ஓடிக்கொண்டிருந்தது. ஆபத்து என்று அவருக்குள் அட்ரினலில் பாய்வதற்குள் அவன் நேராக மார்பை குறிவைத்து குத்தினான். சற்றே திரும்பிவிட விலா எலும்புக்குள் தாக்குதலின் வேகத்தினாலும் பலத்தினாலும் மென்மையான தசைகளுக்குள் புகுந்து கத்தியின் நீளத்துக்கு அதிகமாகவே கிழித்தது. தடுமாறி மரகதம் மரகதம் மணி என்று அலறுவதற்குள் மற்றொரு குத்து. இந்த முறை கழுத்தில் மற்றொரு ஆயுதத்தால் மண்டை மேல் பக்கவாட்டில் பாய்ந்து நெற்றிக்கு அருகில் பட்டு வலது கண்ணை சேதப்படுத்தி தாடைக்குள் பாய்ந்து வராந்தாவின் அலங்காரத்துக்கு வைத்திருந்த டெரகோட்டா குதிரை மேல் ரத்தம் தெரித்தது. இரத்த சேதத்தில் நினைவிழப்பதற்கு முன் அவன் முகத்தின் தழும்பையும் வியர்வை நாற்றத்தையும் மூச்சில் சாராய நெடியையும் உணர்ந்தார். அக்கம் பக்கத்தினர் குரல் கேட்டு ஓடி வருவதற்குள் அவன் ஆட்டோ ரிக்ஷா ஏறி வேகமாக சென்று விட்டான். தெருமுனையில் மற்றொரு ஆட்டோ காத்திருந்தது. இந்த ஆட்டோ அவனை உதிர்த்துவிட்டு கூட்டத்தில் கரைந்து விட்டது. 40 தூரத்தில் ஒரு டிவி சீரியலுக்கு படம் பிடிக்க டிஃபன் பாக்ஸ், ஜெனரேட்டர் எல்லாம் வந்து இறங்கிக் கொண்டிருந்தன. அவர்கள் யாரும் வரவில்லை, கவனிக்கவும் இல்லை. சுந்தரலிங்கம் மயங்கி விழுந்தார். அவர் மகன் முகச்சவரம் பண்ணி கொண்டு இருந்தவன் ஓடி வந்தான். கொஞ்ச நேரம் செய்வது அறியாமல் தடுமாறிய பின் மாருதியில் அவரை திணித்து பின் சீட் எல்லாம் ரத்தம்.
அருகே இருந்த தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றான். போலீஸ் கேஸ் என்று அவர்கள் எடுக்க மறுத்து ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு போன் செய்து ஆம்புலன்ஸ் கொடுத்தார்கள். அடையாறில் இருந்து ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு மயக்க நிலையில் எடுத்துச் செல்கையில் மிகுந்த இரத்த சேதத்தில் அழுத்தம் குறைந்து மூச்சு நூல் போல் வெளிப்பட்டு கொண்டிருந்தது. இதயம் நின்று போகும் அவசரத்தில் இருந்தது. எமர்ஜென்சியில் அவருக்கு ரத்தம் மணிவாசகம்தான் கொடுத்தான். வெளிப்புற காயங்களை மிக கவனமாக சுத்தம் செய்து எக்ஸ்ரே, ஸ்கேன் எல்லாம் எடுத்தார்கள். தையல் போட்டார்கள். மார்பில் பாய்ந்திருந்த கத்தி குத்து அகல குறைவாக, ஆனால் 8 இன்ச்சுக்கு மேல் ஆழமாக இருந்த அதன் பாதையில் டிஷ்யூக்களை எல்லாம் சேதப்படுத்தியிருந்தது. ராயப்பேட்டை ஆஸ்பத்திரி, மாலை 5 மணி. அதே தினம் டெலிவிஷன் கேமராக்களும் நிருபர்களும் ஆஸ்பத்திரியை சூழ்ந்து கொள்ள போலீஸ் டிஐஜி வந்தபோது கேள்விக்கணைகளால் துளைக்கப்பட்ட போது, மணிமோகன் ஆளுங்க தான் செய்திருப்பாங்கன்னு சொல்லிக்கிறாங்களே. No comments please. கொலைகாரனை பிடிச்சிருவீங்களா? முதல்ல இது ஒரு கொலை இல்லை, கொலை முயற்சி. சுந்தரலிங்கம் உயிரோட இருக்கார். ட்ராமா வார்டுல உயிருக்கு ஊசலாடிக்கிட்டு இருக்கிறார். இது ஏற்பாடு செய்த கொலைன்னு நாங்க எந்த முடிவுக்கும் வரல. கொலை முயற்சி செய்தவனை பிடிச்சிருவீங்களா? அதுக்குத்தானே போலீஸ் இருக்கு. பிடிக்க மாட்டீங்கன்னு சொல்றீங்க. எனக்கு கோபம் வரல என்று சிரித்தார் டிஐஜி. ஆட்டோ நம்பர் தெரியுமா? முதல்ல ஆட்டோவானே ஊர்ஜிதமாகல. அவருக்கு நினைவு வந்தப்புறம்தான் மேல் விவரம் தெரியும். அவரு குத்தப்பட்ட சமயத்துல பக்கத்துல யாருமே இல்ல. 40 அடி தள்ளி ஷூட்டிங் செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க யாரும் கவனிக்கல. போலீஸ் என்ன செய்யும் சொல்லுங்க? சுந்தரலிங்கம் போலீஸ் பாதுகாப்பு கேட்டு கொடுக்க வேணாம்னு மேலிடத்து உத்தரவு வந்தது உண்மையா? பொய். அவர் எங்க கிட்ட ப்ரொடெக்ஷன் எதுவுமே கேட்கவே இல்லையே. சம்பவம் நடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு சுந்தரலிங்கத்துக்கும் அவர் மனைவி மரகதத்துக்கும் நிகழ்ந்த உரையாடல். மரகதம், எதுக்காங்க உங்களுக்கு வம்பு? அவன் ஆளை வச்சு அடிப்பானா? இப்பவே நீங்க பாட்டுக்கு கோர்ட்டுக்கு போயிடுறீங்க. தினம் 2 போன் கால் வருது. தாலி அறுக்கணுமா, உன் புருஷனை ஜாக்கிரதையா இருக்க சொல்லு, கேஸ வாபஸ் வாங்க சொல்லுன்னு. உடனே சுந்தரலிங்கம், இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது மரகதம். பின்ன எதுக்குத்தான் பயப்படணும்? கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் தான் பயப்படணும் என்கிறார் சுந்தரலிங்கம். எனக்கு மணிமோகன் கிட்டையும் பயம். சுந்தரலிங்கம் உடனே, இவனெல்லாம் மந்திரியா இருக்க லாயக்கே இல்லை. சாராய சாம்ராஜ்யம், ஹவாலா மார்க்கெட்னு கோடி கோடியா சம்பாதிச்சு வச்சிருக்கான். இவன் தொழிற்சாலையில ஒர்க்கர்ஸ் கேஸ்ல அப்பியர் ஆன எத்தனை ஊழல் தெரியுமா? ரெஜிஸ்டர்ல ஒரு சம்பளம், கொடுக்கறது ஒரு சம்பளம். லேபர் லாக்கு பயந்து பெர்மனன்ட் ஆக்காம 6 மாசத்துக்கு ஒரு முறை டிஸ்மிஸ் செஞ்சு மறுபடி வேலைக்கு எடுத்துக்கிற ட்ரிக்கு. 200 பேரை அப்படி வச்சிருக்கான். சைல்ட் லேபர் வயசு அதிகமா சொல்லி சைல்ட் லேபர் 15 ரூபாய் சம்பளம் உயர்த்த அழறான். 15 நாளைக்கு ஒரு முறை வெளிநாடு போறான். கட்சிக்காக ஓப்பனாவே இன்டர்வியூ ஒண்ணுக்கு 1 லட்சம் வச்சாதான் பேட்டியே உண்டு. தினம் 20 பேர்கிட்ட வாங்குறான் இப்படி.
அவங்க எல்லாருமே இப்படித்தான் இருக்காங்க, இந்த உலகத்தையே திருத்திடுவீங்களா என்கிறாள் மரகதம். இல்ல, மணிமோகன் ஒரு டெஸ்ட் கேஸ். நான் எடுக்கிறதெல்லாம் டெஸ்ட் கேஸ் தான். பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் கான்ஸ்டிடியூஷன்ல லா, கன்சியூமர் மேட்டர் இப்படிதான் எடுப்பேன். மணிமோகன் மாதிரி ஆளுகளையெல்லாம் கேள்வி கேட்காம சுற்றுவாங்க சைனா போல நாட்டுல. அங்கேயும் கரப்ஷன் இருக்குன்னு கல்கண்டுல படிச்சேன் என்கிறாள் மரகதம். கரப்ஷன் எல்லா இடத்துலயும் தான் இருக்கு. ஏன் அமெரிக்கால இல்லையா? ஆனா அதை எதிர்த்து போராடுறவங்களும் எல்லா இடத்துலயும் என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இங்க நான் ஒருத்தன் தான். ராயப்பேட்டை ஆஸ்பத்திரி டாக்டர் குமார் தன் டீனுடன் பேசிய பேச்சு. டீன், என்ன ராம் எப்படி இருக்காரு புரட்சி வக்கீலு? சுந்தரலிங்கம் ஸ்கல்ல அடிபட்டு கன்கஷன் உள்ள கொஞ்சம் ரத்தம் கசிஞ்சு கட்டி தட்டி போயிருக்கு. ஸ்கேன்ல தெரியுது பாருங்க. காயங்கள்லாம் நல்லாவே ஆறிக்கிட்டு வருது. சியூச்சர் போட்டது நல்ல வேளை டயபெட்டிக் இல்ல. டீன் உடனே, தெரியுது, மூளையில கட்டி கரையறதுக்கு மருந்து கொடுத்துருங்க. ரொம்ப பேஜார் கேஸுங்க. பத்திரிக்கைக்காரனுங்க, போலீஸ்காரனுங்க, ஜி டிவில இருந்து ஒரு பொம்பளை வந்து உயிரெடுக்கிறா, பேட்டி கொடு, விவரம் எப்போ வரும்னு. ராம் உடனே, சுயநினைவு வந்து யார் தாக்குனாங்கன்ற விவரம் வெளிப்பட ஒரு வாரமாவது ஆகும் சார். பொழைச்சுக்குவார்ல என்கிறார் டீன். ராம் உடனே, புழைச்சுக்குவாரு, ஆனா ஒரு கண்ணு போயிடுச்சு, கிளாஸ் ஆகி தான் பொருத்தணும், முகத்துக்கு குறுக்க தழும்பு. ஆனாலும் ரொம்ப அதிர்ஷ்டக்காரரு, கத்தி குத்து இதயத்தை அரை இன்ச்ல தவற விட்டுருக்குது. பெசன்ட் அவென்யூ சுந்தரலிங்கத்தின் வீட்டில் அதே டைம் டிஸ்சார்ஜ் ஆகி காரில் இருந்து இறங்கியவரை கண்ணீருடன் வரவேற்றாள் மரகதம். உயிர் பிழைச்சு வந்தீங்களே, அஷ்டலட்சுமி கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்துருவோம். இல்ல மரகதம், இப்ப டயர்டா இருக்குது, டிஐஜி வேற வரேன்னு சொல்லியிருக்காரு. உங்க கண்ணுக்கு என்னாச்சு? ஒரு கண்ணு போனது போனதுதான், எதையோ கோலி குண்டை வச்சு பொருத்திருக்காங்க, ஊசி நூல் கொக்க சிரமமா இருக்கும்னாங்க, படிக்கிறதுல அதிகம் ஸ்ட்ரெயின் வேண்டான்னாங்க, அதுவும் இடது கண்ணு. அழுவாத கண்ணு, நீ சொன்னாப்புல உயிரோட திரும்பினதே பெருசு. காயம் ஆறிடுச்சு, தழும்பு போயிடும் இந்த தழும்பு, ஆனா இன்னொரு தழும்பு போகவே போகாது. ஐயோ, இந்த வக்கீல் வேலையே வேணாங்க, இருக்கிறத வச்சுக்கிட்டு ஏதாவது கம்பெனில லீகல் அட்வைசர் வேலை பாத்துக்குங்க. பையனும் படிப்பு முடிச்சிருவான். ஊருக்காக பிராது கொடுத்து அலைஞ்சு உசுர வட்டது போதுங்க. என்னங்க இத்தனை ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன், சிரிக்கிறீங்களே? ஒன்னும் ஆவாது, கவலைப்படாத, கடவுள் காப்பாத்துவார். உங்களை திருத்தவே முடியாதுங்க. பிற்பகல் டிஐஜி வந்து நலம் விசாரித்த போது, டிஐஜி மிஸ்டர் சுந்தரலிங்கம், சும்மா ஒரு கர்டசி விசிட் தான். உங்க கேஸ் ரொம்ப ஹாட் ஆயிருச்சு. நீங்க எப்போ ஐடென்டிஃபிகேஷனுக்கு வர முடியும்னு சொல்லுங்க. ஒரு மாசத்துக்கு செக்யூரிட்டி போட்டிருக்கோம் உங்களுக்கு. பாத்தீங்கல்ல? சுந்தரலிங்கம் உடனே, கண்டுபிடிச்சிட்டீங்களா ஆளை?
4 பேரை புடிச்சு வச்சிருக்கோம். இந்த மாதிரி காசு வாங்கிட்டு கொலை செய்யற 4-5 கும்பல் இருக்குதுங்க. எல்லாருக்கும் கான்டாக்ட் உண்டு. ஹிட்மேன் போலீஸையும் இவங்களுக்கு தொடர்பு உண்டு. நீங்க குத்துப்பட்ட உடனேயே அவங்கள சேகர்னு ஒருத்தன் கன்னியாகுமரியில தக்கலன்னு ஒரு ஊர்க்காரன் தலைமறைவாயிட்டான். 6 இன்ச் 8 இன்ச் கத்திலாம் அவன் தான் பயன்படுத்தி ஆட்டோ மாத்தி போயிடுவான். இப்பதான் ஒரு மாசம் விட்டு மெட்ராஸ் திரும்பி இருக்கான். அவனாத்தான் இருக்கும்னு தோணுது. உங்களை குத்துனவன் முகம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கண்டிப்பா அந்த முகத்தை மறக்கவே மாட்டேன் என்கிறார் Sundaralingam. That makes our job easy. மேலும் உங்க கேஸ் ரொம்ப பொலிட்டிசைஸ் ஆயிடுச்சு. யாரையாவது கைது பண்ணியே ஆகணும். பத்திரிக்கைக்காரங்க வேற தொலைக்கிறாங்க. அதுவும் தனியார் டிவில இருந்து மாயான்னு ஒரு பொண்ணு என்னவோ வரம்பில்லாம கேக்குது. என் மக வயசுதான் இருக்கும். உடனே சுந்தரலிங்கம், நீங்க சேகரோ எவனோ அவனை பிடிச்சு என்ன பிரயோஜனம்? அவன் ஒரு அம்புங்க. எய்தவன் யாருன்னு முதல்ல அடையாளம், அப்புறம் அவனை செலுத்தினது யாருன்னு கண்டுபிடிக்கிறோம். அவனை செலுத்தினது மந்திரின்னு தெரிஞ்சா மந்திரியை அரெஸ்ட் பண்ணுவீங்களா என்கிறார் சுந்தரலிங்கம். டிஐஜி சற்று தயக்கத்துக்கு பின், நீங்க யார சொல்றீங்கன்னு தெரியுது, ஆனா மினிஸ்டருங்க எல்லாருமே தடயங்களை மறைச்சிருவாங்க. என்போர்ஸ்மெண்ட் டைரக்ட்லயே திணறாங்களே, எதையும் கோர்ட்ல நிரூபிக்கிறது கஷ்டம். என்ன கேட்டா நீங்க இந்த கோணத்தை விட்டுடுறதுன்னு நல்லது. மழுப்புறீங்க. நான் கேக்குறது, ஒரு மந்திரி தான் குத்த வச்சாருன்னு அவன் சொன்னா அந்த மந்திரிய கைது பண்ண மனோபலம் உங்களுக்கு இருக்கா? சந்திரலேகா கேஸ்ல என்னாச்சு, ஏன் விட்டீங்க? உடனே டிஐஜி, நீங்களும் மாயா மாதிரியே கேள்வி கேக்குறீங்க. ஒரு முறை நான் அபிஷியலா இல்லாம தனியா வரேன், அப்ப பேசலாம். அடுத்த சனிக்கிழமை வச்சுக்கலாமா? என்ன அடையாள பரேடு? 5 பேர்ல யாருன்னு நீங்க அடையாளம் காட்டணும். எய்தவன் இருக்க அம்ப கொண்டு வரீங்க. டிஐஜி உடனே, அம்பையும் அடைக்கணும்ல, ஒண்ணு பண்ணுங்க, முதல்ல இந்த சேகருங்கிறவனை இங்க கூட்டுவாங்க. டிஐஜி சற்று யோசித்து விட்டு, இல்லைங்க அது முறைப்படி தவறுங்க. முதல்ல ஐடி பரேடு ஆகட்டும், முதல்ல ஐடி பரேடு ஆகட்டும், அப்புறம் அவன்தான் நிச்சயமா தெரிஞ்சா தனியா அழைச்சிட்டு வரேன். அவனை எல்லாம் அடிச்சு கிடிச்சு வழிக்கு கொண்டு வர முடியாதுங்க. சரியான உத தாங்குவாங்க அவங்கெல்லாம். அடிக்கிறதுக்கு இல்லைங்க. எழும்பூரில் உள்ள கமிஷனர் அலுவலகத்தில் அந்த பரேட் நடைபெற்றது. கொண்டு வந்த 5 பேரில் சேகர் என்பவனை பார்த்த மாத்திரத்திலேயே கண்ணாடிக்கு பின்னால் இருந்து இவன்தான் என்றார். எப்படி சொல்றீங்க? முகத்துல தழும்ப மறக்கவே மாட்டேன். அவ்வளவு கிட்டத்துல பார்த்தனே, கை வேர்த்திருக்கு பாருங்க, முகம் கூட. இவன் கூட கொஞ்சம் தனியா பேச விரும்புறேன். ஏற்பாடு பண்றேங்க. பிரஸ் கான்ஃபரன்ஸ் போட்டு சொல்லிடவா நெஜ குத்தவாளிய கைது பண்ணியாச்சுன்னு? நான் பேசிடுறேங்க முதல்ல என்றார் சுந்தரலிங்கம். கமிஷன் அலுவலகத்தின் பின்பகுதி கார் பார்க் அருகில் தனியான இருண்ட ஒற்றை பல்பு அறையில் சேகர் என்பவன் அழைத்து வரப்பட்டான். வெளியே காவற்படையினர் எச்சரிக்கையுடன் இருக்க இருவருக்கும் நிகழ்ந்த முழு உரையாடலின் வடிவாக்கம். சுந்தரலிங்கம், உன் பேர் என்ன? உண்மை பேர் என்ன சொல்லு. சேகர் உடனே, என்னவா இருந்தா உனக்கு என்ன, எனக்கு நிறைய பேர் உண்டு.
டிசம்பர் 5ஆம் தேதி காலையில பெசன்ட் நகர்ல என் வீட்டுக்கு வந்து கத்தியால வயித்துல குத்திட்டு மண்டை மேல கீறிட்டு போனியே, இந்த பாரு என் கண்ணு போச்சு, சட்டையை கழற்றி தழும்ப பாரு, நான் சாவலடா, என்னை சாவடிக்க முடியாது. சேகர் உடனே, இதெல்லாம் என்கிட்ட ஏன் எதுக்கு சொல்ற? எவ்வளவு முறை ஜெயிலுக்கு போயிருக்க? எத்தனையா இருந்தா உனக்கு என்ன? நான் ஒரு வக்கீல், உன்னை 15 வருஷம் ஜெயிலுக்கு அனுப்ப முடியும் என்னால. உன்னை பார்த்தது நான் ஒருத்தந்தான், நீ தான் அடையாளம் காட்டிட்டா நீ காலி, உள்ள போனா வெளியே வரவே முடியாது. சொல்லு, உன்னை அனுப்பிச்சது மணிமோகன் ஆளுங்க தானே? எனக்கு எதுவும் தெரியாது, என்னை அடிச்சு உதைச்சாலும் எந்த விவரமும் கிடைக்காது, நல்லா உத தின்னுவேன். என்ன செஞ்சா விவரம் கிடைக்கும்? பாரு, எனக்கு மந்திரியும் தெரியாது முந்திரியும் தெரியாது. காதர் பாட்சான்னு ஒரு பார்ட்டி வருவான், இந்த மாதிரி ஒரு பார்ட்டி இருக்குது, இந்த விலாசத்துல பார்ட்டி இருக்குதுன்னு கை காட்டி விடுவான். 3 நாள் பார்த்து வச்சுட்டு தீத்துருன்னு, கையில காசு மெயில குத்து, அவ்வளவுதான், ஆளை விடு. என்னை தீக்க சொன்னாங்களா காயப்படுத்த சொன்னாங்களா? கட்சியில உன்னை தீக்க தான் சொன்னாங்க. காயப்படுத்தணும்னா கதியே வேற, ரூட்டே வேற. பால் காட்டிக்கிட்டே 4 தட்டு தட்டிடலாம். உன்னைய மாறல தான் வச்சு குத்துன, கொஞ்சம் அதிகப்படியாவே சரக்கேத்திருந்தனா கை நடுங்கிருச்சு, தப்பிச்சுக்கிட்ட, சாவல. மண்டைக்கு தான் குறி வச்சேன், நீ தான் முட்டாத்தனமா திரும்பி கண்ணில் வாங்கின. அது ஓன் தப்பு. மொதக்க சும்மா ஒரு கீரல் கீறிட்டு பயங்காட்டிட்டு தான் வர சொன்னாங்க. அன்னைக்கு காலையில தான் சொன்னாங்க பார்ட்டி ரொம்ப பேஜார் பண்ணுது தீத்துடுன்னு. உனக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க? 7000 சில்லற. இன்னும் ஒரு 2 ரூபா வரணும். இப்ப மேன்ஸ்லாட்டர்னு சட்டத்துல உனக்கு சிறை தண்டனை நிச்சயம் வாங்காம நான் உன்னை விட மாட்டேன். எனக்கு வக்கீல் வைப்பாங்க, பெயில் அப்ளிகேஷன் போடுவாங்கன்னு காதர் பாய் சொன்னாரு. இதுக்கு மிந்தி செஞ்சிருக்காங்க பெங்களூர்ல ஒரு மார்வாடிய குத்துனப்போ. இப்ப மாட்டாங்க, கேஸு சூடாயிடுச்சு, யாரும் உனக்கு பெயில் அப்ளிகேஷன் கொடுக்க மாட்டாங்க, பார்த்துக்கிட்டே இரு அப்படிங்கிற. நீ பெயில் கேட்டா கூட கடுமையா அதை எதிர்ப்பேன் நானு. இந்த கேஸ்ல யாருமே தலையிட மாட்டாங்க, நீதிபதிகளே பயப்படுவாங்க. நீ தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்ன வழி? மந்திரி யாருன்னே எனக்கு தெரியாதுப்பா. சொல்றேன்ல, நான் ரொம்ப அடிமட்டத்துல இருக்கிற பார்ட்டிப்பா. பெரிய மனுஷங்களுக்காக தொழில் செய்யறமே தவிர பெரிய மனுஷன் யாருன்னே தெரியாது. மிஞ்சி போனா கட்சி தொண்டனுங்க அல்லது அந்த பேட்டைக்கு கட்சி ரவுடிங்க, கலெக்ஷன் மாஸ்டருங்க உண்டு. குடுமிங்களை வீட்டை காலி பண்ண வைக்க கடையை கொளுத்தணும், புறம்போக்குல கடை போடுறப்போ துணை வேணும், கொருக்குப்பேட்டை அபிராமபுரம்லாம் கூப்பிடுவாங்க, போவேன். எவனுக்கு காரியம் செய்யறோம்லாம் தெரியாது, ஏதோ வகுத்து பைப்புக்கு 5-10க்கு பழுது இல்லாம செய்யறேன். அகஸ்தியர் கோயில்ல கலசம் திருடலாம் வராயான்னாங்க, போல. இந்த மாசம் மாலை போடலாம்னு இருக்கேன். 15 வருஷமாவது ஜெயில் வாங்கி கொடுக்காம விடமாட்டேன் உன்னை. கமிஷனரை வேணா கேட்டுப்பாரு, யோசிச்சுப்பாரு. இளமையா இருக்க உன் வாழ்க்கையில முக்கியமான 15 வருஷத்தை சிறைச்சாலையில கழிக்க சம்மதமா? சேகர் உடனே கலவரத்துடன், என்ன செய்யணுங்கிறீங்க?
சேகர், நீ செஞ்ச காரியம் அது பாரு, அறகுறை வெற்றுத்துல இதை போல அமைச்சூர்த்தனமா முயற்சி பண்ண முடியாது. கால வேளையில செய்திருக்க கூடாது. அதுக்கப்புறம் மோடஸ் ஆப்ரண்டின்னு சொல்லுவாங்க. உன் முறை 6 இன்ச் கத்திய பயன்படுத்துறது, ஆட்டோல ஓடிட்டு தெருமுனையில மற்றொரு ஆட்டோவுக்கோ மோட்டார் சைக்கிளுக்கோ மாறுறது, இதெல்லாம் போலீஸ் கவனிக்கிறாங்க, சுலபமா கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன சொல்ற வாத்தியார, புரியும்படி சொல்லு. ஒவ்வொரு தடவையும் முறையை மாத்தணும். அடுத்த கொலை செய்யறப்ப ராத்திரியில போகணும், கத்தியால குத்தக்கூடாது. துப்பாக்கி பழகிருக்கியா? Rifle AK-47. இல்ல வாத்தியார, நான் சில்ராசாமி. எனக்கு என்னமோ நீ டமாஸ் பண்றேன்னு பட்சி சொல்லுது. தமாஷ் இல்ல சேகர், நான் கத்து கொடுக்குறேன். போலீஸுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறப்ப உன்னை காட்டி கொடுக்க போறதில்ல. இவன் தானான்னு சந்தேகமா இருக்குது, I am not ஷியோர்னு சொல்லி உன்னை விடுதலை செஞ்சிட போறேன். ஒருத்தன் கெடுதல் செஞ்சாலும் அவன் வெக்கம் படும்படி நன்மை செஞ்சிடணும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. சேகர், நீ படிச்சிருக்கியா? 6 கிளாஸ் பாளையங்கோட்டையில இருக்கிறப்போ. என்னை காப்பாத்துறியா? என்ன சொல்ற? ஆமா, உன்னை காப்பாத்துறேன். அதுக்கு நான் என்ன பண்ணும்? திருந்துடணுமா? கதர்குள்ளா மாட்டிக்கிட்டு சுதந்திர தினத்துல கொடியாட்டணுமா? அதெல்லாம் எதுவும் வேண்டாம். அடுத்த முறை காரியத்தை சுத்தமா செய்யணும். யாரும் நீதான்னு கண்டுபிடிக்க முடியாதபடி வேட்டைக்கு போன தடயங்களை மறைக்கணும். நான் தான் உன்னை ஏவுனன்னே தெரியக்கூடாது. சரியான சந்தர்ப்பம் பார்த்து கிரீன்வேஸ் ரோட்ல அந்த வீட்டை கண்காணிக்கணும். எப்ப கோட்டைக்கு போறான், எப்ப வாக் போறான், எப்ப சின்ன வீட்டுக்கு, எல்லாத்தையும் கவனிச்சு ராத்திரியில ரைஃபிளை வச்சு சுடணும். ஸ்தலத்தை விட்டு விசில் அடிச்சுக்கிட்டே நடந்து போகணும். எல்லாம் சொல்லித்தரேன். யாரை சுடணும்? மணிமோகனை. அதுக்கு என்ன விலை தெரியுமா? ஓம் விடுதலை, 15 வருஷம் சுதந்திரம். சேகர் யோசித்து சரிங்க என்றான்.